ஒளிரும் கடலுக்கு அடியில் ஆயிலி என்ற ஆக்டோபஸ் ஒன்று இருந்தது. அதற்கு தன் உடலின் வண்ணங்களை மாற்றி விளையாட மிகவும் பிடிக்கும். ஆனால் ஒரு நாள் ஆயிலி எழுந்து பார்க்கும்போது அது சாம்பல் நிறத்தில் இருந்தது. என் அழகான வண்ணங்கள் எங்கே போயின என்று மிகுந்த கவலைக்குள்ளானது. சரி, நம் நண்பர்களிடம் சென்று யோசனை கேட்கலாம் என்று முடிவு செய்து கிளாரா த கிளவுன்ஃபிஷிடம் கேட்டது. அது புன்னகைத்து பார் என்று கூறியது. புன்னகைத்தும் நிறம் மாறவில்லை. பிறகு டிம்மி த டர்ட்டில் ஒரு பாட்டை பாடி பாரேன் என்று யோசனை கூறியது. பாட்டை பாடிய பிறகும் நிறம் மாறவில்லை. சோகத்துடன் சென்று கொண்டிருந்த ஆயிலி வழியில் அழகான சூரிய அஸ்தமனத்தை பார்த்தது. திடீரென்று ஆயிலியின் தோல் நீலம், இளஞ்சிவப்பு, ஊதா ஆகிய நிறங்களுடன் பிரகாசிக்கத் தொடங்கியது. அப்போதுதான் ஆயிலிக்கு ஒன்று புரிந்தது. என் நிறங்கள் எனக்குள் இருக்கும் மகிழ்ச்சியிலிருந்து வருகின்றன, நான் என்ன செய்கிறேன் என்பதில் இருந்து மட்டுமல்ல. கதையின் நீதி: எண்ணமும் செயலும் அழகாக இருந்தால் நீங்கள் தானாக பிரகாசிக்கத் தொடங்குவீர்கள்.